வந்து ஒண்ணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுலயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஜின்கள் வந்தது, Quran ஐ கேட்டது, அதை போய் தங்கள் சமுதாயத்துக்கு சொன்னது, அந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வரிசையா எல்லாம் சொல்லி காட்டுறான். அது ஆரம்பமே எப்படி வருதுன்னா, குல் ஊஹிய இலைய அன்ன ஹுஸ்தமா நஃபர் மினல் ஜின்னி, ஜின்களில் ஒரு கூட்டத்தார் வந்து செவியுற்றார்கள். செவியுற்று விட்டு காலு இன்னா சமேனா Quran ன் அஜபா, ஆச்சரியமான Quran ஐ நாங்கள் செவியுற்றோம் என்று சொன்னார்கள் அப்படின்னு அது வரிசையா வந்துகிட்டு இருக்கிறது. அதுல அந்த ஜின்களே சொன்னதாக வருகிறது, அண்ணா மின்ன சாலிஹூன மின்னா தூணதாலிக்க, நம்மள நல்லவங்களும் இருக்கிறோம், நம்மில் கெட்டவர்களும் இருக்கிறோம், நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் கலந்த இனமா நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம், இவர் காட்டுற வழி நல்ல வழியா இருக்கிறது, அதனால நம்மளாம் அதுல போயிருவோங்கிற மாதிரி கருத்துப்பட எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டு ஒண்ணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வாசிச்சோம்னு சொன்னா ஜின் என்ற ஒரு படைப்பு இருப்பது நமக்கு தெரிகிறது. அதுல நல்லவங்க கெட்டவங்க இருக்கிறாங்க என்பதும் தெரிகிறது. அதே மாதிரி ஜின்னுல வந்து சொர்க்கத்துக்கு போறவங்களும் இருக்கிறாங்க. மனிதன் எப்படி வந்து சொர்க்கத்துக்கு போவானோ நரகத்துக்கு போவானோ கலந்து போவானோ, அதே மாதிரி ஜின்கள் எல்லாரும் நரகத்துக்கு போயிட மாட்டாங்க, எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிட மாட்டாங்க. மனிதர்கள் எப்படி சொர்க்க நரகத்துக்கு அதற்கு தகுந்த மாதிரி போகிறார்களோ அதே மாதிரி போவார்கள் என்ற கருத்து கூட ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் வருகிறது. வழக்க தரானாலி ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ், மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமான பேரை நரகத்திற்கு தயாரிச்சிருக்கிறோம். எல்லாரையும் இல்ல, அதிகமான பேரை தான் நரகத்துக்கு தயாரிச்சிருக்கிறோம். அப்ப கொஞ்சம் பேர் என்னத்துக்கு உள்ளவங்க இல்ல, நரகத்துக்கு உள்ளவங்க இல்ல. கசீரண்டு வார்த்தை எல்லாம் சொல்றான். ஜின்னையே நரகத்துக்கு நம்ம ஆக்கல, ஜின்களில் அதிகமான பேரை நரகத்திற்காக நாம தயாரிச்சிருக்கிறோம். அவங்க யாருன்னு கேட்டா குலூபுன், அவங்களுக்கு சிந்தனைகள் இருக்கும், லா யஃப்கஹூன பிஹா, அதை கொண்டு விளங்க மாட்டார்கள். உலகும் ஆயுனுன், அவர்களுக்கு கண்கள் இருக்கும், லா யுப்சிரூன பிஹா, அதன் மூலம் பார்க்க சத்தியத்தை பார்க்க மாட்டார்கள். உலகும் ஆதானுன், செவிகள் இருக்கும், லா யஸ்மவுன பிஹா, அதன் மூலம் சத்தியத்தை நல்லதை கேட்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் நரகத்துக்கு போவாங்க. இப்படிப்பட்டவங்க ஜின்னுல இருக்காங்க, மனுஷன்ல இருக்கிறாங்க. மனுஷன்லையும் சத்தியத்தை கேட்காதவன் இருக்கிறான், ஜின்கள்லையும் சத்தியத்தை கேட்காதவன் இருக்கிறாங்கிற கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் ஜின் என்ற இனத்தை பற்றிய ஒரு விஷயம். அப்ப அந்த சைத்தாண்டா யாரப்ப? மனிதன் ஒரு படைப்பு நமக்கு விளங்குது, மண்ணால படைக்கப்பட்டிருக்கிறான். மலக்குன்னு ஒரு படைப்பு நம்ம ஈமானின் கிளைகள்ல நீங்க வழங்கி இருக்கிறீங்க, அவங்க ஒளியால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. அவங்களுக்கு பகுத்தறிவு கிடையாது, சுயமா முடிவெடுக்க மாட்டார்கள், பாவம் செய்ய மாட்டார்கள். நல்லவங்க கெட்டவங்க ரெண்டு குரூப் அங்க கிடையாது என்பதை வழங்கிட்டோம். அப்ப ஜின்னு நெருப்புல படைக்கப்பட்டு வழங்கிடுறோம். அப்ப இவன் சைத்தாண்டா யாரு? சைத்தாண்டா அதுல நல்லவன் கெட்டவன் இருக்கிறானா, அது என்ன தனி படைப்பான்னு கேட்டா சைத்தான் தனி படைப்பு இல்லை. சைத்தான்கிறவனு எப்படின்னு கேட்டா இந்த ஜின்னிலேயே ஒரு நபருக்கு பேரு இப்லீஸ். இந்த மொத்த ஜின்னுல நமக்கு மனிதர்னு சொல்றோம், மனிதர்கள் நபருக்கு தனித்தனி பேர் இருக்குல்ல, இஸ்மாயில், முஸ்தபா, ராமசாமி, கந்தசாமி சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நபருடைய பேரு எப்படி மனிதனுக்கு இப்ராஹிம், இஸ்மாயில் பேர் இருக்கிறதோ அதே மாதிரி ஜின் அந்த ஜின்னுடைய இனத்துல அவங்களும் பேர் வச்சிருப்பாங்க. அப்பதான் அடையாளம் கண்டுக்கிற முடியும். ஒரு லட்சம் ஜின்னு ஒரு இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ஜின்னு இந்த ஜின்னுன்னு சொல்வதற்கு ஒரு அடையாளம் இருக்கணும்ல அவங்களுக்குள்ள. அது மாதிரி பேர்கள் இருக்கும். அந்த ஜின்கள்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு ஜின்னுக்கு பேரு இப்லீஸ். இந்த இப்லீஸ் என்பவனை மாத்திரம் அல்லாஹ் வந்து வானவர்களோட கொண்டு வச்சிருந்தான். அதுக்கு நம்ம எங்கேயும் ஆதாரம் தேட வேண்டிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சம்பவத்தை சொல்லும் பொழுதெல்லாம் சேர்த்து சேர்த்து அல்லாஹ் சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச உடனே வானவர்களை பணிய சொல்றான். வானவர்கள் பணிஞ்சாங்க, இப்லீஸ் பணியலைங்கிறான். அப்ப அங்க இருந்திருக்கான்னு விளங்குது. இப்லீஸ் அந்த சேர்ந்து அவன் ஏன் அங்க சேர்ந்திருக்காங்கிறதுக்கு யாரும் விளக்கம் சொல்ல, அது Quran Hadhees ல விளக்கம் இல்லை, நம்மள தான் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கும். அதனால இருந்தான்னு மட்டும் விளங்கிக்கிறோம். இப்லீஸ்ங்கிறவன் வந்து வானவர்களோட ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கொண்டு போய் அல்லாஹ்வினால் வைக்கப்பட்டிருந்தான். அந்த இப்லீஸை பற்றி அல்லாஹ் பேசும்பொழுது சொல்றான், அதாவது பதினெட்டாவது அத்தியாயத்துல ஐம்பதாவது வசனத்துல சொல்றான், இதுக்குள் நாளில் மலாய்க்கத்தி, வானவர்களுக்கு நம்ம சொன்னோம், உஸ்ஜுதூலி ஆதம, ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் பணியுங்கள் என்று சொன்னோம். ஃபசஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர எல்லாரும் பணிந்தார்கள். கான மினல் ஜின்னி, அவன் ஜின்களில் ஒருவனாக இருந்தான். அவன் ஜின்னு நம்ம எதனால சொல்றோம்னு கேட்டா, அவன் தனி படைப்பு இல்ல, சைத்தான் என்று ஒரு படைப்பு அல்ல படைக்கல, வழங்குதா? இப்லீஸ் என்று ஒரு தனிப்படைப்பை எல்லாம் படைக்கல. இதுல உள்ள ஒருத்தன் தான் இப்லீஸ்ங்கிறவன். இந்த ஜின் என்ற இனத்தில் காண மினல் ஜின்னி, ஜின் என்ற இனத்தில் ஒருவனாக அவன் இருந்தான். ஜின் என்ற இனத்துல ஒரு தனி நபருடைய பெயர் தான் இது இப்லீஸ் என்பது. இது பதினெட்டாவது அத்தியாயத்துல எண்பதாவது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த ஜின் இந்த இந்த சூறாவை கூட ஆதாரமா எடுத்துக்கலாம். நம்மளை பாதுகாப்பு தேட சொல்றான் அல்லாஹ். மனித உள்ளங்கள்ல தீய எண்ணங்களை போடுகிற ஒரு சக்தி பாதுகாப்பு தேட சொல்லும் பொழுது மினல் இப்லீஸ்ன்னு சொல்ல காணாம், மினல் ஜின்னத்தின்னு சொல்றான் அல்லாஹ். ஜின்னத்தை இருந்து பாதுகாப்பு தேடுன்னு சொல்றான். ஜின்னுண்டா என்ன? இவனு ஜின்னு இனமா இருந்தா தான் இவனுக்கு இந்த ஜின்னுங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியும். சைத்தானு ஜின்னா இருந்தா தான் ஜின்னுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண முடியும். இந்த வசனத்தையும் ஆதாரமா எடுத்துக்கலாம். பதினெட்டு ஐம்பது தெளிவான சான்றா இருக்கிறது. அவன் காண மினல் ஜின்னி, அவன் ஜின்னுல ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிடுறான். அப்படிங்கும் பொழுது இது ஒரு நபர் தான். இப்ப இப்லீஸ் ஒரு நபர். அப்ப சைத்தாண்டா என்ன? இப்லீஸ்னா ஒரு ஆளுக்கு தானே பேரு. சைத்தாண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இப்லீசுடைய வழித்தோன்றல்கள் தான் சைத்தான். இப்லீஸ்ங்கிறவன் வந்து ஒரு நபருடைய பேரு. அவனுடைய சந்ததிகள், அவனுக்கு சந்ததிகள்லாம் உண்டு. இப்லீஸுக்கு என்ன இருக்கு? அவனுக்கு புள்ள குட்டி எல்லாம் உண்டு. அவனுக்கு பிறக்கக்கூடிய அந்த புள்ள குட்டிகள் பூராவுமே சைத்தான்களா இருப்பாங்க. ஜின்னு தான் மூலத்தை பொறுத்த வரைக்கும் ஜின்னு. அவங்களுடைய கேரக்டர் எப்படி இடையில மாறுதுன்னு கேட்டா முழுக்க முழுக்க கெட்டது செய்யறவனா மாறிடுறாங்க.
அந்த இப்லீசுடைய வழித்தோன்றலா யாரெல்லாம் புள்ள குட்டிகள், இப்லீசுடைய புள்ள குட்டிகளாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாருமே அந்த கெடுக்கிறதுக்கு அழகா ட்ரைனிங் பண்ணி ட்ரைனிங் பண்ணி உருவாக்குவான் போல இருக்கு. அந்த வேலையை கரெக்டா என்ன செய்வாங்க செய்வாங்க. இப்லீஸ் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறான், அவனுடைய சந்ததிகளும் பெருகிட்ட பெருகினா முடியும். நம்மளும் பெருகிறோம்ல, அவங்க பத்து பேர் உட்கார்ந்து நம்ம அறுநூறு கோடி பேர் எப்படி கெடுக்க முடியும்? அப்ப நம்மளை விட தாறுமாறா பெருகணும். அப்பதான் எல்லா இடத்துக்கும் பரவி நின்று போய் என்ன செய்ய முடியும், மக்களை கெடுக்க முடியும். அதனால அவன் பாட்டுக்கு பெத்து போட்டுட்டே இருக்கான்னு அர்த்தம். அப்ப இந்த இப்லீசுடைய புள்ள குட்டிகளுக்கு பேர் தான் சைத்தான்கிறது. சைத்தான்கிறது வந்து அதனால சைத்தான்கள் பன்மையா சொல்றோம், ஒருமையா சொல்லாம. இப்லீஸ்ங்கிற ஒருமை ஒரு ஆளு. சைத்தான சொல்லும் பொழுதெல்லாம் சயாத்தீன், சைத்தான்கள் என்று பன்மையா சொல்லப்படுது. இவனுடைய புள்ள குட்டிகளுக்கு புள்ள குட்டி இருக்கா நீங்க கேட்க கூடாது, Quran ல இருக்குது. அப்படி பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பது அதே வசனத்திலேயே, எந்த வசனத்துல வந்து இப்லீஸ் வந்து ஜின் இனத்தை சேர்ந்தவனா இருந்தான் அல்லாஹ் சொல்கிறானோ அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவ தத்தகிதுனஹு வ துர்ரியத்தஹு, அவனையும் அவனுடைய புள்ள குட்டிகளையும் அவுலியா நீங்கள் நேசர்களாக ஆக்கிக் கொள்கிறீர்களான்னு கேட்கிறான். துர்ரியத்துங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். துர்ரியத்துனா சந்ததி. அப்ப இப்லீஸையும் அவனுடைய சந்ததிகளையும் நீங்கள் நேசர்களாக ஆக்குகிறீர்களான்னு அல்லாஹ் கேட்கறதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, ஜின் என்ற ஒரு தனி படைப்பு, அதுல ஒரு நபருடைய பேரு இப்லீஸ், அவனுடைய பிள்ளைகளா பிறக்கிறவங்களுக்கு பூரா அந்த ரெண்டு குரூப் ஆக மாட்டாங்க. ஜின்னுலாம் ரெண்டு குரூப்பா இருக்கும், நல்லவன் கெட்டவங்க ரெண்டு குரூப், சிந்திக்கிறவன் சிந்திக்காத ரெண்டு குரூப் இருக்கும். இந்த இப்லீஸ் ரூட் மாறின உடனே அவன் வழியா உருவாகிறது பூரா என்ன இருக்கும்னா டோட்டல் கெட்டவனா இருப்பாங்க, முழுக்க முழுக்க கெட்டவனா இருப்பான். படைப்பு பொறுத்த வரைக்கும் தனிப்படைப்பு இல்ல, கேரக்டரை பொறுத்த வரைக்கும் தனி கேரக்டரை அதை மாத்தி விடுறான். இவங்கள்ட்ட வந்து ரெண்டு குரூப்பா இருக்கவே இருக்காது, எல்லாம் கெட்டவனா இருப்பான், கெடுக்கிறவனா தான் இருப்பான். அவனுடைய ரூட் என்னன்னா மனிதர்களை கெடுக்கிறது, அந்த மாதிரி படைக்கப்படுவான் என்பதற்கு இதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ஜின்கள்ல வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க, நரகத்துக்கு போவாங்க. சைத்தான் சொல்லிட்டோம்னு சொன்னா அவனுக்கு வந்து சொர்க்கம் கிடையாது. சைத்தான் எல்லாரும் நரகத்துக்கு போவாங்க நல்லா சொல்லி காட்டுறான். அது எங்க இருக்கு? இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்றான், குபு குபு ஃபீஹா ஹுமுல் காவூன் ஜுனூது இப்லீஸ் அஜ்மஊன். இப்லீஸ் கூட்டம் அவ்வளவு பேரும் அஜ்மஊன் அனைவரும் நரகத்தில் கொண்டு தள்ளப்படுவார்கள் என்று இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தொண்ணூத்தி அஞ்சுல அந்த இப்லீசுடைய வகைக்கள் பூரா நரகத்துக்குங்கிறான். அப்ப கொஞ்சம் பேர் சொர்க்கம் கொஞ்சம் பேர் நரகம் இல்லைன்னு அதுல தெளிவா வந்து அறிவிக்கிறான். அதே மாதிரி பத்தொன்பது அறுபத்தி எட்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபவ ரப்பிக்க, இறைவன் மீது ஆணையாக, லனஹுசுரன்னஹும், அந்த கெட்டவர்களை நாம் எழுப்புவோம், வஷயாத்தீன சைத்தான்களையும் எழுப்புவோம், சும்மலி நுஹ்லிரன்னஹும் ஹவுல ஜஹன்னம ஜிசியா, அவர்களை நரகத்திற்கு முன் சுத்தி மண்டியிட்டவர்களாக நாம் ஆஜர்படுத்துவோம். சைத்தான் அம்புட்டு போறேன். மனிதர்கள கெட்டவர்களையும் சைத்தான்கள் அத்தனை பேரையும் நரகத்தில் கொண்டு தள்ளுவோம் என்று சொல்லி பத்தொன்பது அறுபத்தி எட்டுல அல்லாஹ் சொல்லி.